இதை பாத்தீங்கன்னா இவர் ஏன் இந்த கடைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா இவரோட சைஸும் இங்க இருக்கே அப்படின்னு சொல்றதுனால வந்திருக்காரு. உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க. உங்களோட சைஸ்லாம் இருக்கா இங்க?
கும்பமா இருக்கு.
கும்பமா இருக்கு. அனத்த பாத்தியா அண்ணனை கேட்டியா? இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய நைன்டி செவன்ல பாத்தீங்கன்னு சொன்னா வருகின்ற சித்திரை, அதாவது பதினான்காம் தேதி வரைக்கும் இதுக்குள்ள இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் கழிச்சிருவாங்க. அப்ப நோன்பு பெருநாளைக்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா அப்படின்னு கேட்டா நோன்பு பெருநாளைக்கு இருக்குது, சித்திரை வரைக்கும் இருக்குது. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரமலான் அதே மாதிரி சித்திரை வரைக்கும் உங்களுக்கு இந்த கடைக்குள்ள இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும், அதான் இந்த இந்த ஐட்டம்லாம் இல்லை, உடுப்பு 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 எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் வழங்க போறாங்க. தம்பி தம்பி சத்தம் பண்ணாம இருங்க, பொத்துங்க. ரைட், நம்மளோட ஹமுதவி தம்பி இருக்காரு. இவர் ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுக்க போறாரு. இப்போ உங்களுக்கு இவ்வளவு நேரம் ஊம படம் பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னா தம்பி வளமையா லைவ்ல கதைக்கிற இல்ல, கதைக்கிற மாதிரி வாயை அசைச்சி போட்டு அதுக்கு பிறகு வீட்டை போய் வீட்டை போய் வாய்ஸ் கொடுக்குற. அதனால நான் தம்பியோட தம்பியோட வசனம் ஒண்ணு வரல. நைன்டி செவன்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முறை ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் இருக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு டிஷர்ட் வந்து வந்துரும். இது ஒரு ஆஃபர். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்குது. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நைன்டி செவனுக்குள்ள வந்து எக்கச்சக்கமான ஆஃபர், கொஞ்சம் அமைதியா இருங்க, எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு, மூவாயிரம் ரூபாய்க்கு மூணு, மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி வித்தியாசம் வித்தியாசமான ஐட்டம் இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு வந்துடும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மூணும், அடுத்தே பாத்தி அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டும் வந்து இங்க இருக்குது. இப்போ இதுல உங்களுக்கு ஏன் அந்தந்த ஐட்டத்தை நான் காட்டி அந்த பிரைஸை சொல்லலை அப்படின்னு சொன்னா சீசன் டைம் அப்படின்னு சொல்றதுனால இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து மலை மாதிரி குமிஞ்சிருக்குது. ஏன்னு சொன்னா புதுசாக வந்து ஐட்டம் வந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் வாரத்துக்கும் இருக்குது. அதுல போட்டோஸும் இந்த இடத்துல போடுறேன். நீங்க சொப்புக்குள்ள வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எந்த ஐட்டம் மூணு தர போறீங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு எந்த ஐட்டம் மூணு தர போறீங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு எந்த ஐட்டம் ரெண்டு தர போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்கு இருக்குது. ஹாஃப் ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதை மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதை மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதுல பெக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது, பெக் பிரிண்ட் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து புதுசா முன்னுக்கு வந்து ஒரு ஸ்டோர் ஒன்றும் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அதுக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெளியில இந்த இடத்துல அப்படியே ஆட்டோக்குள்ள அப்படியே வெளியே வாம்பி ரைட், இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஷோல போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் உள்ளுக்கு வா. ரைட், அது மாத்திரம் இல்லாம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுவும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வாரத்துக்கும் இருக்குது. அங்க பிரிக்காமையும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஸ்டோருக்குள்ள இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படியே இருக்குது. அதுல ஜாரா, அதே மாதிரி ஸ்ட்ரைட் டைப், அதே மாதிரி புலித்தோல், அலான் சோலி, அடுத்தது இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான புது விதமான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த நைன்டி செவனில் எடுத்துக்கொள்ளும். சீசன் டைம் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக காட்டல. பட் இந்த இடத்துல வந்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன் தாராளமாக ஏராளமாக இருக்குது. பெக் பிரிண்ட்ல இருந்து ஃப்ரண்ட் பிரிண்ட்ல இருந்து நல்ல மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாய் கடிச்ச மாதிரி சாரி இந்த பெச் டெனிம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பெச் டெனிம் வந்திருக்குது. அண்ட் பெகி டெனிம் கூட உங்களுக்கு வந்திருக்குது. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஷார்ட்ஸ் ஐட்டம் வேணும்னா ஒவ்வொரு மெட்டீரியலையும் கிட்டுக்கு வர மாதிரி அப்படியே ஷார்ட்ஸ் ஐட்டம் உங்களுக்கு வந்திருக்குது. அதே மாதிரி பொட்டமா சாரி மன்னிக்கவும் பொட்டம் ஐட்டம் வந்திருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஷர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விதமான ஷர்ட் ஐட்டம் இருக்குது. உள்ளுக்கு ஒரு ஐட்டம் ஒன்று ஒழிச்சிட்டு இருக்குது. ரைட், இது வந்து லைக்ரா பேண்ட். லைக்ரா பேண்ட் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியும் இருப்பேன் ஆல்ரெடி காட்டியும் இருப்பேன்.
இதுல நிறைய டைப் பேண்ட் இருக்குன்ற பாருங்க. நிறைய
அந்த தம்பியும் வந்து போட்டு காட்டியிருந்தாரு. நேரத்தோடய நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோஸில். இந்த மாதிரி ஐட்டம் வந்து நீங்கள் எல்லா இடத்தையும் தேடுங்க, இது இருக்குது.
இதுல பன்னெண்டு கலர்ஸ் இருக்கு.
இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பன்னெண்டு கலர் இருக்குது.
இது நிறைய டைப் இருக்கு.
அதே மாதிரி நிறைய
இது இதே மாதிரி நிறைய மாடல் டைப் இருக்கு.
நிறைய மாடல் டைப்பும் இருக்குது. அடுத்து இது லினன் ஆகா.
நான் அதுல போட்டோஸ் ஓ லினன் இருக்கு.
ஓ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நைன்டி செவனுக்குள்ள நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒஃபீஷியலாக உடுக்கிற ஆட்களுக்குரிய கலெக்ஷன் இல்லாமல் அன்காமனாக மாடர்னாக உடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ ஆலித் தம்பி இருக்காரு, அதாவது எம்எம்சி ரெஸ்டாரண்டினுடைய ஓனர். அதாவது நம்மளோட ஓட்டமாவடி பாலத்துக்கு கீழே வந்து வர்ற கடை இருக்குது. அங்கே போனீங்கன்னா burger, shawarma, submarine,
Chicken, French fry, juice item.
chicken, French fry, juice item. இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஐயோ,
லேட் ஆகி போனாங்க பத்தாயிரம்
பத்து ஓ உடனே சொல்லுவா.
இந்த துண்டு வர பத்தாயிரம்.
இப்போ இவரை வச்சிருந்த காரணம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் கொலர் ஷர்ட்ஸும் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னா பட்டன் கொலர் ஷர்ட்ஸ் எடுக்கலாம்.
அதுல எட்டு கலர்
அது மாத்திரம் இல்லாம இங்க பெகி ட்ரௌசர்ஸ், பெகி டி ஷர்ட், அதே மாதிரி டபுள் பாக்கெட் ஷர்ட், அதே மாதிரி
cargo pant, baggy pant, bubble pocket, balloon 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 pocket, balloon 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 அந்த பலூன் எங்கடா அந்த
cargo pant, bubble pocket, balloon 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 balloon. இப்போ இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, வளமையில நான் நைன்டி செவனுக்குள்ள வந்தால் ஒவ்வொரு ஒரு விதமாக ஒவ்வொரு ஒரு டிசைனில் ஐட்டம் காட்டுவேன், ஏன் இந்த முறை ஐட்டம் காட்டல அப்படின்னு சொன்னால் நிறைய ஐட்டம் இதுக்குள்ள இருக்குது. சீசன் டைம் அப்படின்னு சொல்றதுனால இந்த வீடியோவில் ஃபோட்டோ உங்களுக்கு ஆட் பண்ணிடுறேன்.
போட்டோ போட்டோ ஆட் பண்ணி
முக்கியமான அங்கே கொண்டு வந்த மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஹஜ் நோன்பு பெருநாள், நோன்பு பெருநாள்ல இருந்து சித்திரை வரைக்கும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த கடைக்குள்ளே வந்து எந்த ஒரு ஐட்டத்தை தொட்டு தூக்கினாலுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்கண்ணே. ஆதாரம் இந்த இருக்காரு பாஸ். இந்த ஓட்டமாவடி நைன்டி செவன் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் ஓட்டமாவடி ரவுண்ட போட் இருக்கு தானே, ரவுண்ட போட்ல இருந்து ஓட்டமாவடி பள்ளி பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எங்கடா ஏறுற உங்களுக்கு இந்த இடத்துல நிற்கிது, அந்த இடத்துல ரவுண்டை போட்டு இருக்குது. அதுல இருந்து அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷனில் தான் இருக்குது. இப்போ நார்மலாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொன்னது நீங்கள் யோசிப்பீங்க, இவனால் விலையை கூட்டி அடிச்சு போட்டு ஜில்மால் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, வளமையில நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நைன்டி செவனில் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தருவோம். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சீசன் டைம் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி ஏதாவது மக்களுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வளமையான ரேட் இந்த ஷாப்புக்குள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வளமையான ரேட் தெரியும், அதே ரேட்டில் தான் இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி எந்த ஒரு விலையையுமே நாங்கள் கூட்டி அடிச்சு போட்டு குறைக்கல. உங்களுக்கு வளமையாக நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அதே மாதிரி அந்த ப்ரைஸ் சேஞ்சாக இருக்குது. அதே மாதிரி three thousand three thousand five ஹண்ட்ரட்ல அந்த ரேஞ்சுக்குள்ள தான் உங்களுக்கு டெனிம் ட்ரௌசர் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ரைஸ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தருவோம் அப்படின்னு சொல்ற விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட மூணு பேர் இருக்காங்க. நான் தான் அவங்க நிப்பு. இப்போ நம்மளோட கொமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் பாட்டு ஒன்று கேட்டிருந்தாங்க. எப்படி மல்லி ஹாய்க்கிறேனி காய்ச்சி காட்டு மல்லி.
நீங்க வீடியோ எடுத்துக்காதீங்க, நாங்க சும்மா. ஹலோ கைஸ், நான் தான் இப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ கமாண்டன்னு வந்துருந்துச்சு. அவரை கமாண்டை சொல்கிறேன் பாருங்க. அவர் நேம் வந்து அலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கமாண்டில், நிப்பு பிரதர் எனக்கு ஒரு சாங் தர மாட்டீங்களா கைஸ்? இல்லை
கண்டினியூ பண்ணுங்க.
வீடியோ எத்தனை நிமிஷத்துக்கு எடுக்க போறீங்க?
கண்டினியூ பண்ணடா
இவன் நீட்டுறான்.
அதுல இருந்து கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
கதைண்டா.
கைஸ், அவருக்காண்டி வேண்டிய ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லிட்டு போங்க. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோ பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா வெள்ளை கலர் ஹார்ட் ஒன்று கொடுங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னா கருப்பு கலர் ஹார்ட் ஒன்று கொடுங்க.
டேக் பண்ணிட்டு போங்க.
இப்போ எப்படி மல்லி இப்படி வந்து முன்னுக்கு அப்படி ஒரு மாறுவேன், இப்படி ஒரு மாறுவேன், ஒரு தர பாட்டு ஒன்று போடுறேன் நீங்க.
என்ன முடல்னு செல்றாக. உண்மையாதானே
ஆ என்ன தொங்கு
அது?
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி நீங்க அவுட்ஃபிட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் தான் இந்த இடத்துல நாங்கள் காட்டியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.